Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம இனிப்பான ஒரு பிரசாதம் தான் பார்க்க போகிறோங்க. இந்த பிரசாதம் சிதம்பரத்தில் ஸ்பெஷலான ஒரு ரெசிபி. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, சிதம்பரம் ஸ்பெஷல் கல்கண்டு பொங்கல் எப்படி செய்யுதுன்னு செஞ்சு காமிங்கன்னு. அந்த ரெசிபி தான் இது. இப்போது இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு அடி கனமாக இருக்க ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் முக்கால் லிட்டர் அளவு தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதில் நூறு கிராம் அளவுள்ள பச்சரிசியை ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டு வடிகட்டி எடுத்து சேர்த்துருக்கேன். நான் இதில் சேர்த்தது பொன்னி பச்சரிசி. நீங்கள் வீட்டில் செய்யும்போது எந்த பச்சரிசி வேணாலுமே சேர்த்துக்கலாம். ஆனால் நீங்கள் எடுக்கிற அரிசி நல்ல புது அரிசியாக இருக்கணும். ஏன்னா பொங்கல்னாலே அது நல்லா குழைவாக வரணும். அதுவும் சிதம்பரம் பிரசாதம்னும் போது அதில் துளி கூட நமக்கு அரிசி அரிசியாக தெரியவே கூடாது, ஃபுல்லாக குழஞ்சி தான் இருக்கணும். அதனால் சீக்கிரம் வேகிற மாதிரியான அரிசியை, புது அரிசியை எடுத்துக்கோங்க. இதில் இருபத்தஞ்சி கிராம் அளவுள்ள பாசிப்பருப்பு சேர்க்கிறேன். பாசிப்பருப்பும் ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சோ இல்லை அப்படியே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு அரிசிக்கு கால் பங்கு அளவு பருப்பு. அதே போல் ஒரு பங்கு பருப்பு எடுத்திங்கன்னா நாலு பங்கு அரிசி. இப்போது இதில் அடிப்பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்க்கிறேன். நெய் தாராளமாக தான் தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஓப்பனில் விட்டு தான் நான் வேக வைக்கிறேன். உங்களுக்கு சீக்கிரம் வீட்டில் வேலை முடியணும்னு நினச்சிங்கன்னா ப்ரெஷர் குக் பண்ணிக்கோங்க. நல்லா குழைவாக வேகிறதுக்கு உங்கள் குக்கரில் எத்தனை விசில் தேவைப்படுமோ அத்தனை விசில் கொடுத்து நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு நான் அரிசி சேர்த்துட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து தான் பருப்பு சேர்த்தேன். நீங்கள் ரெண்டுத்தையுமே ஒன்றா சேர்க்குற மாதிரி இருந்தாலுமே சேர்த்துக்கலாம். இந்த அரிசியும் பருப்பும் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து இது போல் குழைவாக வெந்து வரணும். கரண்டி வச்சு மசிச்சு விட்டுக்கோங்க. மத்து இருந்ததுன்னா கூட அதை வச்சு நம்ம நல்லா அழுத்தி கடைஞ்சி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது போல் ஒரு விஸ்க் இருந்ததுன்னா விஸ்க் வச்சு நீங்கள் இது போல் பீட் பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாகவே குழஞ்சி வந்துடும். இது போல் அரிசியும் பருப்பும் தனியாக தெரியாத மாதிரி நீங்கள் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. தண்ணியோட அளவு குறையிற மாதிரி இருந்ததுன்னா சுடு தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதை இதனோட சேர்த்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சிட்ருக்க இந்த மெத்தடு சிதம்பரமில் சைவ வீடுகளில் செய்யக்கூடிய மெத்தடு. நல்லா சாஃப்டாக இது குழஞ்சி வெந்து வந்துருச்சு. இதில் நூறு எம்எல் அளவுள்ள பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி காய்ச்சின பால் தான் சேர்க்கிறேன். இப்போ மூணு சிட்டிக்கு அளவுள்ள குங்குமப்பூ சேர்த்துக்கலாம். பிரசாதத்தில் கண்டிப்பாக குங்குமப்பூ சேர்த்து தான் நமக்கு பிரசாதமாக கொடுப்பாங்க. நம்ம வீட்டில் அந்த சமயத்தில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ரெண்டு சிட்டிக்கை அளவுள்ள மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது போல் குங்குமப்பூ சேர்த்து செய்யும் பொழுது குங்குமப்பூ ஊறின பிறகு இது மாதிரியான நல்ல மஞ்சள் கலரில் நமக்கு கிடைக்கும். இந்த கலர் வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ரெண்டு சிட்டிகை அளவுள்ள மஞ்சள் பொடி வீட்டில் செய்யும் பொழுது சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் இதில் சேர்த்துக்கோங்க.
பிரசாதம்னு பார்த்தீங்கனாலே நெய் நல்லா மிதக்க மிதக்க இருக்கும். அதுவும் இந்த பிரசாதம் பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு முடிச்ச பிறகு இதுக்கு மேலே ஒரு இன்ச் அளவுக்கு நெய் மிதக்கிற மாதிரி தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா எல்லாருமே ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ அளவுக்கு தான் பிரசாதமாக வாங்கி சாப்பிடுவோம். அதனால அந்த நெய்யினால் எந்த பிரச்சனையுமே நமக்கு வராது. வீட்டில் செய்யும் பொழுது நீங்கள் இந்த அளவு நெய் வேணான்னு விருப்பப்பட்டீங்கன்னா நெய்யோட அளவு பார்த்து குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலர் வந்துருச்சு. இந்த சமயத்தில் நூறு கிராம் அளவு அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அதுக்கு நானூறு கிராம் அளவுள்ள கற்கண்டு சேர்க்கிறேன். இது நல்லா கட்டி கற்கண்டு தான். பொதுவாக ஒரு பங்கு அரிசிக்கு அஞ்சு பங்கு அளவுள்ள கற்கண்டு சேர்ப்பாங்க. நான் இன்னைக்கு நாலு பங்கு தான் சேர்த்துருக்கேன். இது அஞ்சு ஏலக்காய், சின்ன துண்டு ஜாதிக்காய், இந்த ரெண்டுத்தையுமே ஒன்றா சேர்த்து இடித்து பவுடராக செஞ்சுட்டு அந்த பவுடரை இதில் சேர்க்கணும். இந்த ரெசிபிக்கு இந்த பவுடர் நல்ல ஒரு மணத்தையும் தரும். இது பார்த்திங்கன்னா கோவில்களில் நம்ம சாப்பிடும்பொழுது எந்த அளவு அந்த பிரசாதம் கமகமன வாசனையாக இருக்குமோ அந்த அளவு இது நமக்கு எடுத்து தரும். கண்டிப்பாக இந்த ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து இடித்து நீங்கள் இதில் சேர்த்துடணும். குங்குமப்பூ இல்லைனா கூட வீட்டில் செய்யும் பொழுது பரவாயில்லை, ஆனால் இது ரெண்டுத்தையும் சேர்த்து இடித்து இதே போல் கலந்துருங்க. எல்லாமே கலந்து வரட்டும். இந்த பொடி பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கணும். நம்ம எடுத்த அரிசிக்கும் அந்த இனிப்போட அளவுக்கும் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு தாளிக்கிற பேனை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் நல்லா தாராளமாகவே நெய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு மொத்தமாக நெய்யோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு அளவு நெய் தேவைப்படும். நான் இன்னைக்கு ஒன்றரை பங்கு அளவு தான் நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுள்ள முந்திரி பருப்பை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இதே போல் கலந்து கலந்து விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் கரெக்டாக நமக்கு ஒரே மாதிரி செவந்து வரும். நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். முக்கால் அளவு கலர் வந்த பிறகு இதில் அரை கைப்பிடி அளவுள்ள காஞ்ச திராட்சையை சேர்த்துக்கலாம். காஞ்ச திராட்சை இந்த சூட்லேயே நல்லா ஒன்றா சேர்ந்து பலூன் மாதிரி உப்பி வந்துடும். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா குண்டு குண்டாக பலூன் மாதிரி காஞ்ச திராட்சை நமக்கு மாறி வரணும். அது போல் வந்த பிறகு ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லை நெய் நல்லா சூடாக இருந்ததுன்னா முதலையே சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் காஞ்ச திராட்சை சேர்த்துக்கலாம். எவ்வளவு சூப்பராக குண்டு குண்டாக நம்மளோட காஞ்ச திராட்சை பொரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த தாளிப்பை எடுத்து நம்ம சேர்க்க போகிறோம் கல்கண்டு பொங்கலில். நல்லா மணக்க மணக்க சூப்பராக நம்மளோட தாளிப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்மளோட கல்கண்டு பொங்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு இதை இன்னொரு ஒரு ஸ்டவ்வில் கலந்து விட்டுட்டே இருந்தேன். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இது போல் இலகலாக தான் இருக்கணும். இந்த சமயத்தில் நல்லா சுட சுட செஞ்ச தாளிப்பு எடுத்து இதில் சேர்த்துடலாம். இந்த முந்திரி திராட்சை இந்த நெய்யில் சேர்த்து வறுப்பட்ட வாசனையோட நல்ல ஒரு மணத்தோடு இருக்கும். ஏற்கனவே நம்ம இதில் ஜாதிக்காய் ஏலக்காய் சேர்த்து வச்சுருக்கோம். எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்து விட்டு இதை பார்க்கும்பொழுதே பார்க்குறதுக்கே அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதனோட டேஸ்ட்டை அடிச்சுக்கவே முடியாது. சிதம்பரம் கோவிலுக்கு போனவங்க கண்டிப்பாக அந்த பிரசாதத்தை டேஸ்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. கோவிலில் வாங்கி நம்ம சாப்பிடக்கூடிய பிரசாதத்துக்கு தனியான ஒரு மனம் உண்டு. ஏன்னா அது வந்து தெய்வ அருள்.
இருந்தாலும் நம்ம வீட்டில் நைன்டி நைன் பர்சன்டேஜ் அந்த அளவுக்கு இந்த பிரசாதத்தை இந்த மெத்தடில் செஞ்சால் கொண்டு வந்துட முடியும். இந்த கன்சிஸ்டன்சி பாருங்கள் எவ்வளவு சூப்பராக இருக்குது. இது போல தான் அரிசியும் பருப்பும் தனியாகவே தெரியக்கூடாது, நெய் மிதக்கணும். இதை விட நிறையவே நெய் மிதக்கணுங்க. நம்ம எடுத்து தட்டில் விடும் பொழுது இது போல் நமக்கு இருக்கணும் கன்சிஸ்டன்சி. ஆறின பிறகும் இது ஓரளவு இலகலாக தான் இருக்கும். கலரும் இது போல் எல்லோ கலரில் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். ரொம்ப சுவையான பிரசாதம். அதே போல் kalkandu சேர்த்துட்டு ஒரு எட்டு நிமிஷம் வரைக்கும் அது லோ ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ மாற்றி மாற்றி வச்சு நம்ம கலந்து விடணும். அப்போ தான் அந்த கல்கண்டோட பச்சை மணம் மாறிட்டு நமக்கு அந்த ஃப்ளேவர் கரெக்டாக எடுத்து கொடுக்கும். லாஸ்ட்டில் இது போல் மேலே நெய் விட்டு இதை சர்வ் பண்ணி பாருங்களேன், அவ்வளவு சூப்பராக இருக்குங்க. பிரசாதம் அப்படின்னும் போது எந்தளவு சாப்பிடணுன்றது நமக்கு தெரியும் இல்லைங்களா? அதுக்கேற்ற மாதிரி அளவாக சாப்பிடுங்க. எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் செம்ம சூப்பராக இருக்கும் இந்த பிரசாதம். நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.